தேசிய விருது பெற்ற இசையமைப்பாளர் d imman சென்னையில் நடந்த d imman live in concert என்கிற நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அதன் ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். இந்த இசை நிகழ்ச்சி ஜூன் 14ஆம் தேதி சென்னையில் உள்ள நந்தனத்தில் உள்ள யங்மேன் கிறிஸ்டியன் அசோசியேஷன் மைதானத்தில் நடைபெறுவதாக முதலில் திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் நிகழ்வின் ஏற்பாட்டாளர்களான நாய்ஸ் அண்ட் கிரெயின்ஸ் மோசமான வானிலையை கருத்தில் கொண்டு நிகழ்வை ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளனர். இசை நிகழ்ச்சியின் புதிய தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று கூறி வாங்கிய அனைத்து டிக்கெட்டுகளும் மறு திட்டமிடப்பட்ட தேதிக்கு செல்லுபடியாகும். இருப்பினும் பணத்தை திரும்ப பெற விரும்புவோர் 7 நாட்களுக்குள் முழு பணத்தையும் திரும்ப பெறலாம் என்று தெரிவித்தனர். இசையமைப்பாளர் ரசிகர்கள் மற்றும் நலம் விரும்பிகளின் ஆதரவிற்கு நன்றி தெரிவித்தார். அவர்களின் அன்புதான் தனது மிகப்பெரிய பலம் என்று கூறினார். ஒரு இசை கலைஞராக மட்டுமல்ல, ஒரு மனிதராகவும் இமானுக்கு ஹேட்ஸ் ஆஃப். உறுப்பு தானம் என்பது மிகவும் உன்னதமான செயல். இசை நிகழ்ச்சிக்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்று ரசிகர் ஒருவர் பதிவிட்டுள்ளார்.